நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் ஆஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் முடிவதற்குள்ளார உங்களுடைய கிரக நிலை கிரக மாற்றம் கிரக அமைப்பு சனி பகவான் குரு பகவானின் நிலையை பொறுத்து ராகுகேது பகவான்களின் மாற்றத்தை பொறுத்து பெயர்ச்சியை பொறுத்து இந்த காலகட்டத்தில் என நடக்கப் போகின்றது குடும்பத்தின் நிலை அப்படி இருக்கும் தொழில் எப்படி அமையும் பண வரவு சிறப்பாக இருக்குமா இருக்காதா எதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றதெல்லாம் பற்றி தெல்ல தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம் கடைசி வர பாருங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும் அதுக்கு முன்னாடி சிம்மம் ராசிகளை பிறந்த நீங்கள் எந்த தேதியில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள் மிக பெரும் அதிர்ஷ்டம் காத்திருக்கு மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள் அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும் இந்த காலகட்டம் இன்றைய தினம் முழுவதும் முடிவதற்குள்ளார பண வரத்து அதிகமாகி பொருளாதார நிலை மிக பெரும் அளவிற்கு செல்லப் போகின்றது உங்களுடைய முயற்சிகளுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கப் போகின்றது ராசிநாதனால் எதையும் சாதிக்கக்கூடிய நிலை உண்டாக போகின்றது சின்ன சின்ன விஷயங்களில் கூட மன நிறைவு மன சந்தோஷம் ஏற்பட போகின்றது தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் தங்களுடைய வியாபாரம் தொடர்பாக பயணம் செல்ல வேண்டியிருக்கும் இருக்கும் போட்டிகள் எல்லாம் அடியோடு விலக போகின்றது வாடிக்கையாளர்களுடைய கருத்துக்கு மாற்று கருத்து சொல்லாமல் அனுசரித்து போனீங்கன்னா பல நன்மைகள் உங்களுக்கு இருக்கின்றது உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா மிகப்பெரும் முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க பண வரத்து திருப்திகரமாக இருக்க போகின்றது மேலிடத்தில் இருந்து உங்களுடன் நல்ல அணுகுமுறை நீடிக்கும் மேலதிகாரிகள் உங்களை பாராட்டப் போகின்றார்கள் சக ஊழியர்கள் பக்க பலமாக இருக்கப் போகின்றார்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு நிலை காணப்பட போகின்றது வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கப் போகின்றது சுபகாரியங்களில் எந்தவித தடையும் தாமதமும் இல்லாமல் நல்லபடியாக முடியப் போகின்றது வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிப்பது மற்றவர்களிடம் கருத்து வேற்றுமை ஏற்படாமல் தடுக்கும் என்பதை சொல்லியே ஆக வேண்டும் வாழ்க்கை துணையின் நலனில் கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க பண வரத்து சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுனால செலவு செய்து விடாதீர்கள் கடன் வாங்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுவீர்கள் உங்களுடைய முயற்சிகளுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கப் போகின்றது சின்ன விஷயங்களை கூட கவனமாக செய்து வெற்றியை பார்ப்பீங்க வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி போட போகிறீங்க நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை செய்து முடிக்க போறீங்க மதிப்பு மரியாதை சமூகத்தில் அதிகரிக்கப் போகின்றது அரசியல் ரீதியாக இருப்பவர்களுக்கு வீண் மனஸ்தாபம் ஏற்பட்டு நீங்க போகின்றது நண்பர்களிடையே சுமூக உறவு இருக்கப் போகின்றது விட்டு கொடுத்து போனீங்கன்னா பல நல்லது நீங்க பார்ப்பீங்க உறவினர்களுடைய வருகையால் லாபத்தை பார்க்க போறீங்க வாழ்க்கையில் எப்படி முன்னேறணும் அப்படின்றதுக்கு எதையெல்லாம் செய்யணுமோ அதையெல்லாம் செய்ய போறீங்க பண வரத்து சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுனால மற்றவர்களுக்கு உதவவும் செய்வீங்க மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா கூட பழக்கம் எளிதில் தொற்றிக்கொள்ளும் என்பதால் யார் நல்லவன் யார் கெட்டவன் அப்படின்றத பார்த்து பழக வேண்டியது நல்லது வீண் வாக்குவாதங்கள் கணவன் மனைவி இடையே தவிர்த்து வேண்டும் ஒரு விஷயத்தால் கணவன் மனைவிக்கு இடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால் கருத்து வேற்றுமை உண்டாகலாம் பார்த்து இருந்து கோங்க பிள்ளைகளால் திடீர் செலவுகள் வந்து செல்லும் பிள்ளைகளால் பேரையும் புகழையும் பெறப்போகின்றீர்கள் பிள்ளைகள் வழியில் பல நன்மைகள் பல யோகங்கள் உங்களுக்கு உண்டாகப் போகின்றது யாரையும் எதிர்த்து கொள்ளாம அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும் வீண் மனக்கவலை காரிய தாமதம் உண்டாகலாம் வாக்கு வன்மையாள காரியத்தை சாதித்து விடுவீர்கள் உங்களுடைய பேச்சுக்கு மற்றவர்கள் செவி சாய்ப்பாங்க நீங்க சொல்றது சரிதா என்பதை ஒத்துக்கொள்வார்கள் பழைய பாக்கிகள் வசூலாவதோட கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுனால கடன் பிரச்சனைகள் அனைத்திற்கும் அதாவது கடன் பிரச்சனைகள் சிறப்பாக இருக்கும் அதாவது ஒருத்தவங்களுக்கு கடன் கொடுக்கிறீங்க கடன் வாங்குறீங்க அதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருந்தாலும் ஜாமீன் கையெழுத்து போடுவதை விட்டு விடுவது தான் உங்களுக்கு நல்லதாக இருக்கும் திருமண பேச்சுவார்த்தைகள் எல்லாம் கைகூடி வரப்போகின்றது பல வருட காலமாகவே வரம் தேடி நொந்து போனவர்களுக்கு நொந்து போய் உட்கார்ந்தவர்களுக்கு வரன் வீடு தேடி வரப்போகின்றது உங்களுக்கு போல வாழ்க்கை போகின்றது உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம் இல்லனா பிரச்சினை தான் உங்களுக்கு ஏற்றாற் போல வேலை அமையப் போகின்றது வேலை மட்டும் இல்லை சம்பள உயர்வும் இருக்கப் போகின்றது சம்பள உயர்வோடு கேட்ட இடத்திற்கு மாற்றமும் கிடைக்கப் போகின்றது இப்படி பல வகைகள்லையோ நன்மைகள் உண்டாகக்கூடிய காலகட்டமாக வேலை செய்பவர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்கப் போகின்றது நீங்கள் எதிர்பார்த்தது எதிர்பார்த்தபடியே நடந்தால் எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கப் போகின்றது பிள்ளை பாக்கியம் புத்திர பாக்கியம் இல்லையே என்று கஷ்டப்பட்டவர்களுக்கு அதற்கான வாய்ப்பு தேடி வரப்போகின்றது அதாவது நல்ல செய்தி உங்களுடைய காதுகளுக்கு வந்து சேரும் ஒவ்வொரு வாய்ப்பையும் சரியாக பயன்படுத்தி கொண்டீர்கள் என்றால் இந்த காலகட்டத்தில் பெரிய முன்னேற்றத்தை உங்களால் பார்க்க முடியும் சிறு துரும்பும் பல்குத்த உதவும் அப்படின்றத புரிந்து கொண்டு வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டு மிக பெரும் முன்னேற்றத்தை மிக பெரும் செல்வ செழிப்பான வாழ்க்கையை நிச்சயம் நீங்கள் அமைத்து கொள்வீங்க அதற்கு கிரகங்கள் பக்க பலமாக இருப்பார்கள் அப்படின்னு உறுதியாக நிச்சயமாக சொல்லலாம் கடவுள் வழிபாட்டில் அதிக ஆர்வம் கொண்டவர்கள் நீங்கள் ஆன்மீக சுற்றுலா சென்று வர விருப்பம் உங்களுக்கு இருக்கும் அந்த விருப்பமெல்லாம் தற்போது நிறைவேறப் போகின்றது கடவுளை மிஞ்சிய சக்தி இல்லை என்று உணர்ந்தவர்கள் நீங்கள் கடவுளுக்காக எதையும் செய்ய துணிந்தவர்கள் நீங்கள் இப்படியாப்பட்ட உங்களுக்கு பல நன்மைகள் உண்டாகும் அப்படின்றத மறுத்துவிட முடியாது சில நேரங்களில் தேவையில்லாத பேச்சுகளால் அடுத்தவங்களுடைய விஷயங்களில் தான் நீங்கள் பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்வீங்க அந்த விஷயத்தை மட்டும் தவிர்த்தால் நீங்கள் கொடிகட்டி பரப்பீங்க தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக பொருளாதார ரீதியாக பண ரீதியாக குடும்ப ரீதியாக கொடிகட்டி பறக்கக்கூடிய அமோக யோகத்தை குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பார் கிரகங்களின் நிலை சாதகமாக இருப்பதால் பண வரத்து சிறப்பாக இருக்கப் போகின்றது கொடுக்கல் வாங்கலில் யாரையும் நம்பிடாதீங்க ஆதாரத்தோடு கொடுக்கல் வாங்கல் தொழிலை செய்வதுதான் உங்களுக்கு நல்லதாக இருக்கும் ஆடை ஆபரணங்கள் சேரப்போகின்றது உங்களுடைய எண்ணப்படி அனைத்தும் நடக்கப் போகின்றது உங்களுடைய வாழ்க்கை துணையால் பெரும் முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க வாழ்க்கை துணையும் உங்களுக்கு ஆதரவாக இருக்க போகின்றார்கள் உங்களை புரிந்து கொண்டு செயல்பட போகிறாங்க பிள்ளைகள் உங்களுக்கு ஏற்றாறு போல நடந்து கொள்வது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்போம் அப்படின்றதுனால பிள்ளைகளுக்காக எதையும் செய்ய துணிபவர்களாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் இருக்க போகிறீங்க மற்றவர்களுக்காக உங்களை மாற்றிக்கொள்ளாதவர்கள் நீங்கள் உங்களுடைய சுய கௌரவத்திற்கு இழுக்கு ஏற்பட்டால் அந்த நேரத்திலேயே அந்த இடத்திலிருந்து வெளியே வந்துடுவீங்க கண்மூடித்தனமாக யாருடைய பேச்சையும் கேட்காதீங்க அது உங்களுக்கு பெரிய பாதிப்பை கொடுக்கும் குடும்ப விஷயங்கள் மற்றவர்களிடம் பகிர்வது உங்களுக்கு பாதிப்பை கொடுப்பதோடு அடுத்தவங்களுடைய குடும்ப விஷயங்களில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் தேவையில்லாமல் மூக்க நுழைத்தீர்கள் என்றால் நீ யார் எங்கள் வீட்டு பிரச்சனையில் தலையிடுவது அப்படின்ற மாதிரி உங்களை பார்த்து கேட்பாங்க ஆகையால் ஒரு உதவி அப்படின்னாலும் அடுத்தவர்கள் கேட்காம நீங்கள் இந்த காலகட்டத்தில் செய்தீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு எதிராக திரும்பிவிடும் அப்படின்றத நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடாத சில விஷயங்களும் இருக்கின்றது மது மாது சூது இந்த மாதிரியான விஷயங்களையும் ரேஸ் லாட்டரி இதையும் அறவே ஒதுக்கி தல்வது தான் உங்களுக்கு நல்லதாக இருக்கும் இல்லனா பெரும் பிரச்சனை உங்களை சூழ்ந்து கொள்ளும் பங்கு சந்தை உங்களுக்கு பெரும் லாபத்தை கொடுத்தாலும் அதிக முதலீடு செய்யாதீங்க அதிக முதலீடு செய்தீங்க அகலக்கால் வைத்தீங்கன்னா அதல பாதாளத்திற்கு நிச்சயம் தள்ளப்படுவீர்கள் அப்படின்றதையும் சொல்லியே ஆக வேண்டும் மற்றபடி இதை செய் அதை செய் அப்படின்ட்டு யார் சொன்னாலும் அதெல்லாம் கேட்காம நீங்கள் செய்கிற வேலையை சரியாக செய்தீங்க செல்கின்ற பாதை நீங்கள் செல்லக்கூடிய பாதை சரியாக இருக்கு அப்படின்னா முன்னேறி கொண்டே இருங்க எதை பற்றியும் கவலைப்படாதீங்க உங்களுக்கு நல்லதே நடக்கும் கிரகங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கப் போகின்றார்கள் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் வெற்றியை கொடுக்கும் செய்யக்கூடிய தொழில் சிறப்பாக இருக்கும் தொட்டது துளங்கக்கூடிய அற்புத காலகட்டமாக இது இருக்கின்றது அப்படின்றதுனால உங்களை யாராலும் அசைக்கவும் முடியாது உங்களை எதிர்க்கவும் முடியாது எதிர்த்தவர்கள் எல்லாம் விலகி ஓட போகிறாங்க எதிரிகளே இல்லாத நிலை உங்களுக்கு உருவாக போகின்றது மற்றவங்க பார்த்து பொறாமைப்படக்கூடிய ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க அணு அணுவாக உங்களை சித்திரவதைப்படுத்தியவர்களெல்லாம் விலகி போகின்றார்கள் குடும்பத்தில் நீங்கள் சொன்னது அப்படியே நடக்கப் போகின்றது உங்களுடைய வாக்கு பழிக்கப் போகின்றது குடும்பத்தில் நீங்க சொல்றத அப்படியே மற்றவர்கள் ஏற்றுக்கொள்வது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க போகின்றது எல்லா வகைகள்லேயும் பல நல்ல பலன்கள் பல யோக பலன்களை பார்க்க போறீங்க திடீர் அதிர்ஷ்டமும் யோக வாய்ப்புகளும் உங்களுடைய வீட்டின் கதவை தட்டப்போகின்றது திடீர் திடீர் என்று எங்கிருந்து தான் வாய்ப்புகள் வருகின்றதோ எங்கிருந்து தான் அதிர்ஷ்டங்கள் கொட்டுகின்றதோ எங்கிருந்து தான் யோகங்கள் வருகின்றதோ அப்படின்ட்டு தெரியாத அளவிற்கு பல நன்மைகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அடுத்தடுத்து வந்து சேரப்போகின்றது வரக்கூடிய வாய்ப்பை கெட்டியாக பிடித்து மிக பெரும் முன்னேற்றத்தை யோகத்தை பாருங்க திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் புதையல் வாய்ப்புகள் கோடிஸ்வரனாக மாறக்கூடிய யோகம் எல்லாமும் உங்களுடைய ராசிக்கு இந்த காலகட்டத்தில் கிரகங்களின் நிலையினால் நிச்சயம் இருக்கின்றது என்று நூறு சதவிகிதம் உறுதியாக அடித்து சொல்லலாம் இந்த காலகட்டத்தில் விநாயக பெருமான் வழிபாடு அல்லது சிவன் வழிபாடு இரண்டில் ஏதாவது ஒன்றை செய்யுங்க நன்மை நிச்சயம் நடக்கும் சுப பலன்கள் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கும் எதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களையும் ஓரளவு தெளிவாக தெரிந்து கொண்டிருப்பீங்க இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள் மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள்